நான் மேலே ஒரு ஸ்கோடா லாரா போட்டிருக்கு பாருங்க, டூ பாயிண்ட் ஜீரோ லிட்டர், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர், டீசல், ஒன்று இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. பாருங்கள், அஞ்சு நியூ டயர், எம்ஆர்எஃப் மூ புது டயர் பாருங்கள். எல்லாமே வந்து remote remote key, central lock, A C, power steering, power window எல்லாமே பாடி லைன் பக்காவாக இருக்கும். வண்டி பல இடத்துல பார்க்கலாம். இன்ஜின் தரமான இன்ஜின் பாருங்கள். வண்டி பல இடத்துக்கிட்ட பார்க்கணும். ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபது கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டரை அந்த ரேஞ்சில் ரெண்டு ஐம்பது வரைக்கும் பண்ணலாம். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். நான் மேலே ஒரு ஸ்கோடா லாரா போட்டிருக்கு பாருங்க, டூ பாயிண்ட் ஜீரோ லிட்டர், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர், டீசல், ஒன்று இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. பாருங்கள், அஞ்சு நியூ டயர், எம்ஆர்எஃப் மூ புது டயர் பாருங்கள். எல்லாமே வந்து remote remote key, central lock, A C, power steering, power window எல்லாமே பாடி லைன் பக்காவாக இருக்கும். வண்டி பல இடத்துல பார்க்கலாம். இன்ஜின் தரமான இன்ஜின் பாருங்கள். வண்டி பல இடத்துக்கிட்ட பார்க்கணும். ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபது கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டரை அந்த ரேஞ்சில் ரெண்டு ஐம்பது வரைக்கும் பண்ணலாம். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள்.